அடுத்து பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் f of x equal to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு என்க. எக்ஸ் வந்து not equal to zero, x வந்து ஜீரோ கிடையாது எனில் f of x plus two minus f of two by x ஐ காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த கொடுத்துருக்கிறத மதிப்பை நம்ம ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். F of x equal to என்னன்னு எடுத்துக்கிறாங்க, ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. சரியா? இதை கொடுத்துருக்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இதை கண்டுபிடிக்கணும். இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு எக்ஸ் ப்ளஸ் டூவை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போது எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன போட போகிறோம், எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. அப்போது ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இருக்கிற நேரம் நம்ம என்ன போகிறோம், எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் கூட்டல் அஞ்சு. அடுத்தது இந்த ரெண்டை எக்ஸையும் பெருக்கினீங்கன்னா என்ன வந்துடும், ரெண்டு எக்ஸ். ரெண்டு ரெண்டு அளவு நாலு ப்ளஸ் அஞ்சு. அப்போது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் எவ்வளோ ஆயிரும் நமக்கு, ஒன்பதுங்கிறது ஆன்சர். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் டூவோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதனுடைய மதிப்பு என்னது நமக்கு, டூ எக்ஸ் ப்ளஸ் நைன், ஒன்பது, டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது. அப்போ அடுத்தது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது எஃப் ஆஃப் டூ அப்படிங்கிற வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போது அடுத்தது இது f of x equal to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சுன்னு எழுதிக்கலாம். கொடுத்துருக்கிறத அப்படியே எழுதிக்கிங்க. அப்போது எக்ஸுக்கு பதிலாக என்ன நம்பர் போட போகிறோம், ரெண்டு. அப்போது எக்ஸ் இருக்கிற நேரம் நம்ம என்ன போட போகிறோம், ரெண்டு ப்ளஸ் அஞ்சு. அப்போது ரெண்டு ரெண்டு அளவு நாலு ப்ளஸ் அஞ்சு. அப்போ எவ்வளோ வந்துடும் ஆன்சர், ஒன்பது. அப்போ எஃப் ஆஃப் டூவோட வேல்யூவும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கொடுத்துருக்கிற சமன்பாட்டில் நம்ம பிரதியிட்டு அந்த ஆன்சரை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் எஃப் ஆஃப் ரெண்டு அடுத்தது டிவைடட் பை எக்ஸ்ன்னு இருக்குது. நாம் இதில் x f of x plus ரெண்டுக்கு பதிலாக என்ன எழுத போகிறோம், ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது. சரியா? அதுக்கப்புறம் மைனஸ் கழித்தல். அப்போது எஃப் ஆஃப் ரெண்டுக்கு பதிலாக நம்ம என்ன போட போகிறோம், ஒன்பது கீழே. அதே மாதிரி எக்ஸுக்கு பதிலாக நாம் என்ன வேல்யூ நாம் எழுத போகிறோம், எக்ஸுக்கு பதிலாக என்ன வேல்யூ எழுத போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்னா அது எக்ஸே தான், அப்படியே தான் வந்துடும். அப்போது இந்த ப்ளஸ் ஒன்பது மைனஸ் ஒன்பது கேன்சல் ஆயிரும். அப்போது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ். அப்போது இதையும் இதையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போது இதனுடைய வேல்யூ என்ன நமக்கு, ரெண்டு. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான கணக்கு. இது ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லையும் கேட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இந்த கணக்கு செய்யுங்க.